ஓம் நம சிவாயா. ஐயா சிவனே, அண்ணாமலையானே போற்றி. தென்னாட்டுடைய சிவனே போற்றி. என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஐயா உண்டு. என் தாய் அங்காள பரமேஸ்வரிக்கு ஒரு சின்ன பாடல். ஆத்தில ஊத்து வெட்டி அதில் தான தண்ணி எடுத்து, ஆத்தில ஊத்து வெட்டி அதில் தான தண்ணி எடுத்து, ஆத்தால பூஜை செய்தே மாறி, உன் மேல அன்ப வச்சேன் அங்காளம்மா தேவி. அடி ஆத்தால பூஜை செய்தே மாறி, உன் மேல அன்ப வச்சேன் அங்காளம்மா தேவி. அடி கோல குங்குமக்காரி நல்ல ஜால மந்திர நீலி, அடி கோல குங்குமக்காரி நல்ல ஜால மந்திர நீலி, நான் பூவு வச்சேன் பொட்டு வச்சேன் மஞ்சளை வச்சேன் குங்குமம் வச்சேன் மாறி அங்காள தேவி. அடிவாடி ஆவேசக்காரி அம்மா மாறி அங்காள தேவி, அம்மா வாடி ஆவேசக்காரி. ஐயா உண்டு. என் அன்பு சொந்தங்களுக்கு என் மன நிறைந்த வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ் இருபத்தி ஆறு இந்த ஆண்டு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். என் அன்பு சொந்தங்களே, வர ஜனவரி முதல் தேதியில் பிரதோஷம் வந்துச்சு. நான் எப்பயுமே கோவிலில் போய் தான் பூஜை செய்வேன். வீட்டில் நாங்கள் பிரதோஷ பூஜை வைக்கிறதில்ல. ஏன்னா நான் கோவிலில் இருக்கிறதுனால இங்கே வைக்கிறதில்ல. அன்னைக்கு ஜனவரி அன்று வீட்டில் நாங்கள் எல்லோரும், மகள் வந்திருந்தா, பேர குழந்தைங்க எல்லோரும் சந்தோஷமாக சரின்னுட்டு ஒரு சின்னதாக ஒரு சிவலிங்கம் ஒன்று எங்களுக்கு கிடச்சது. அதை எடுத்துன்னு வந்து வீட்டில் வச்சுருந்தோம். அந்த சிவலிங்கத்துக்கு பூஜை நாங்கள் பண்ணது இல்லை. ஆனால் திடீர்னு என் பொண்ணு வந்து சிவனுடைய பக்தை, அவளுக்கு வந்து ஆசை வந்துடுச்சு மக்களே, அவள் பூஜை பண்ணணும்னு. சரி அம்மா நீ பண்ணு, நாம் வீட்லேயே செய்யலாமா, வெளியே போவானான்னாங்க. சரிம்மா பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். பண்ணாங்க, என் மக பண்ணா. அப்போது நான் அதை பார்த்து ரசித்தேன். ரசித்து சந்தோஷப்பட்டுட்டு நான் வந்து படுத்துட்டேன். அதுக்கப்புறம் மணி ஒம்பது மணி இருக்கும், ஜனவரி அன்னைக்கு ஒன்றாந்தேதி நைட்டு ஒன்பது மணி இருக்கும். அப்போ அந்த விளக்கு குளிர வைக்கலான்னு போகும்போது அந்த விளக்கு சுடர என் மக பார்த்துட்டா.
நம்ம யூடியூப் சேனலில் எத்தனையோ பேர் விளக்கு சுடரில் இறைவன் தெரிகிறாருன்னு போட்டிருக்கிறாங்க. நானும் பார்த்துருக்குறேன். அதை நான் கண்காணிக்கிறதுனால, பார்க்காததுனால, கவனிக்காததுனால அதை நான் சரியாக கண்டுக்கலை. கண்டுக்கலன்றதை விட நம்பலை. அது உண்மையாக இருக்கும் அந்த வார்த்தை. அப்போது மக்களே, நான் வந்து என்ன பண்ணேன், என் மக கூப்பிட்டா, அம்மா அம்மா அங்கே வாங்க, இங்கே பாரு, சிவனுக்கு நேராக எழு ஏற்றி வச்ச விளக்கில் சந்திர ஒளி, சந்திரன் போல் ஒரு உருவம் தெரியுது, வந்து பாருன்னு. என்னம்மா மாயாஜாலம் மாதிரி சொல்கிற, விளக்கில் போய் ஒளி தெரியுதா, என்ன நிலவு தெரியுதான்னு கேட்டுட்டு போனேன். போய் பார்த்தேன், அழகாக இருந்தது. அதாவது நான் செல்லில் எடுக்கும்போது ஒரு பறவை போல் எங்கள் நம்மளுக்கு காட்சி கொடுக்குது. ஆனால் அந்த விளக்கு சுடர் ஒளியில் அழகாக அப்படியே ச சிவன் தலை மேலே இருக்கிற சந்திரன் அப்படியே தெரிஞ்சார். என்னம்மா இது அதிசயமாக இருக்குது. அப்போ டிவியில் யூடியூப்பில் போகிறதெல்லாம் உண்மைதானா அப்படின்னுட்டு எத்தனையோ வருஷமாக நம்மெல்லாம் கடவுளை நானும் வணங்குறேன். எவ்வளோ அமைதியாகவும் தியானத்துலேயும் ஆக்ரோஷத்துலேயும் எந்தெந்த முறையிலேயே நான் இறைவனை வழிபாடு வழிபாடு பண்ணியிருக்கிறேன். ஆனால் இப்படி விளக்கு சுடரில் நான் பார்த்ததே இல்லை, அதை நான் கவனிச்சதே இல்லை. நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க, அது மேலே எனக்கு நம்பிக்கை இல்லாததுனால அதை நான் கவனிக்கலம்மா. ஏற்றி வச்சு விளக்கு அழகாக எரியுதான்னு தான் பார்ப்பேன். அந்த ஏற்றி வச்ச விளக்குக்குள்ளே சுடர் இருக்கிறத கண்டுபிடிச்சி அதில் உருவத்தை காண்றதுக்கு இறைவன் எனக்கு ஞானத்தை கொடுக்கலையம்மா, எப்படிம்மா இது உனக்கு மட்டும் இந்த காட்சி தெரிஞ்சுது? ஒருவேளை நீ என் டைமும் சிவன் மேலேயே பக்தி இருக்கிறதுனால உனக்கு சிவன் காட்சி கொடுத்தாரு போல. நீங்கள் வந்து அந்த ரொம்ப நாளாக பூஜை கொடுக்காம இருந்த அந்த அண்ணாமலையாருடைய உருவம் சிவலிங்கம் அது, அப்போது அதை நம்ம எடுத்து பூஜை பண்ணதுனால உங்களுக்கு காட்சி கொடுத்துருக்கிறாரு சிவபெருமான். அப்போது உண்மையான அன்போடு, உண்மையான மனசோடு, உண்மையோடு அந்த தெய்வத்தை, எந்த தெய்வத்தை நினச்சி நம்ம விளக்கு ஏற்றுறோமோ அந்த விளக்கு ஒளியில் வந்து அமருவாங்கன்னு நம்ம முன்னோர்கள் நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க, நான் கேட்டிருக்கிறேன். ஆனால் இன்றைக்கி தான் நான் தத்ரூபமாக பார்த்தேன்னுட்டு. அப்போ மிச்சம் அஞ்சு விளக்குலையும் என்ன இருக்குது பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தேன். அப்போது சிவனுக்கு நேராக இருக்கிற விளக்குல சிவனுடைய வளர்ப்பிற தெரிஞ்சுது, நிலவு தெரிஞ்சுது, வளர்ப்பிற நிலா தெரிஞ்சுது. பக்கத்தில் வாராகி அம்மன் போட்டோவுக்கு நேராக இருந்தது, வாராகி அம்மன் உருவம், முகத்தோடைய உருவம் தெரிஞ்சுது. அடுத்து எங்களுடைய குலதெய்வத்துக்கு நேராக ஏற்றி வச்ச அந்த விளக்கில் தாயினுடைய கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தை, தாய் கர்ப்பத்தில் குழந்தை தரிச்சு ஒரு நாலு மாதம் மூணு மாதத்துக்கு நாலு அஞ்சு மாதத்துக்கு நாலு மாதம் குழந்தை இருந்தால் எந்த மாதிரி அந்த டாக்டருங்களுக்கு காட்சி கொடுக்குமோ தெரியுமோ, அவங்க செக் பண்ணி பார்க்கும்போது அந்த மாதிரி ரூபத்தில் இருந்தது. நான் எத்தனையோ டாக்டருங்க பேசுனதெல்லாம் யூடியூப்பில் பார்த்துருக்குறேன். அவங்க எப்படி இந்தந்த நான் ஒரு மாதத்தில் ரெண்டு மாதத்தில் பத்து மாதம் முதல் மாதத்துலேருந்து பத்து மாதம் வரையிலையும் அந்த குழந்தை கருவில் எப்படி இருக்குன்றதை நம்மளுக்கு ஒரு வீடியோவாக காட்டியிருக்கிறாங்க. அதையெல்லாம் நான் கண்காணிச்சிருக்கிறேன். அதனால் எங்கள் கண்ணுக்கு அப்படியே தாயினுடைய கர்ப்பத்தில் குழந்தை உருவாகி இருக்கிற மாதிரி ஒரு உருவம் எங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சுது. அப்போ தான் நினச்சேன், இந்த ரெக்கார்டு நான் எதுக்கு உங்களுக்கு போடுறேன்னா மக்களே, நம்பிக்கை இந்த உலகத்தில் பெருசு. கடவுளை விட நம்பிக்கைக்கு சக்தி அதிகம்னுவாங்க. அந்த மாதிரி அந்த லிங்கத்தை ரொம்ப நாள் பூஜை பண்ணாமல் நாங்கள் வச்சுருந்தோம். அவருடைய சக்தி எங்களுக்கு அவர் காட்டலை. அப்போது என் பொண்ணு வந்து எடுத்து பூஜை செய்தா. அந்த இடத்துல அவருடைய சக்தி சிவபெருமான் காட்டிட்டாரு. அப்போது யார் யார் எந்தெந்த தெய்வத்து மேலே அன்பு வச்சிருக்கிறாங்களோ அந்தந்த தெய்வம் உடனுக்குடன் காட்சி கொடுக்கும். நம்மளோட அசிரீதியாக பேசும், கனவுல வரும், நினைவுல வரும், மனித ரூபத்திலேயே வரும், அக்னியில வரும், தீபத்தில் வரும். ஒரு பூ போட்டு ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. ஒத்தப்படை கொடுத்து என்னைக்கு ஏதோ ஒரு சில வேப்பிலைங்களை உருகி உருவி போட்டு என்ன ஒத்தப்படை கொடுத்து பூ கொடுக்குறாங்க. தலையிலிருந்து பூ வீது காட்சி கொடுக்குறாங்க. எலுமிச்சங்கனியில் காட்சி கொடுக்குறாங்க. இப்படி பல விதத்தில் தெய்வம் நம்மளுக்கு காட்சி கொடுக்குது மக்களே. இப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அந்த கடவுள் மேலே நம்ம வைக்கிற நம்பிக்கை. எனக்கு கொஞ்சம் சளி பிடிச்சிருக்கு, அதனால் இரும்பல். அதனால தான் ஒரு மாதமாக நான் ரெக்கார்டு போடலை. என் அன்பு சொந்தங்களே, நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் நல்லா நான் போட்டிருக்கிற இந்த வீடியோவை நிறுத்தி நிதானமாக ஜூம் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அந்த நிலவு போல ஒரு போட்டோ தெரியும், பறவை போல ஒரு போட்டோ தெரியும், பூ போல ஒரு போட்டோ தெரியும், வாராகி அம்மன் முகம் போல ஒரு போட்டோ தெரியும், தாயினுடைய கர்ப்பம் போல ஒரு போட்டோ தெரியும்.
அப்போது இத்தனை காட்சி இந்த தெய்வம் நம்மளுக்கு கொடுக்குது. எதனால்? உங்களுடைய கஷ்டம் நஷ்டம் இன்பம் துன்பம் சந்தோஷம் ஆனந்தம் அனைத்திலையும் நான் உங்களுடைய இருக்கிறேன், நீங்கள் கவலைப்படாத மக்களே. ஆனால் என்னை நம்பி என் பாதத்தை பிடிங்க, என்னை நம்பி எனக்கு ஒரு ஒரு பச்சை தண்ணி வச்சு விளக்கேத்தனா கூட போதும், ஒரு பூவை எடுத்து தலைமையில வச்சு ஒரு விளக்கேத்தி நீங்கள் வச்சு பார்த்தாலே போதும், உங்களுடைய உள்ளத்தில் நான் காட்சி தருவேன் அப்படின்னு சொல்லி இந்த தெய்வங்கள் நம்மளுக்கு எவ்வளோ அற்புதமாக காட்சி கொடுக்குறாங்க மக்களே, எவ்வளோ அற்புதமாக காட்சி கொடுக்குறாங்க. இதை நாம் எல்லாரும் உணர வேண்டும், உணரணும். நம்மளுடைய உணர்வு தான் கடவுள், நம்மளுடைய நம்பிக்கை தான் கடவுள். நம்ம எந்த ரூபத்தில் எந்த மாதிரியான ரூபத்தில் தெய்வத்தை நம்ம பார்த்தாலும் தெய்வம் நம்மளுக்கு காட்சி கொடுக்கும். மரமாக பார்த்தா, செடியாக பார்த்தா, கொடி, மண், மலை, அனைத்து உயிர் இனங்களிலும் ஆடு மாடு, நம்ம கூட இருக்கிற நாய்க்குட்டி பூனைக்குட்டி, அனைத்து ஜீவராசிகளிலும் இறைவன் குடியிருக்கிறார். அனைத்து நடர நடக்கிற ஜீவன், நடக்காத ஜீவன், அத்தனை பொருளுங்களையும் இயற்கையிலையும் தெய்வம் காட்சி கொடுக்குது. அப்படி இருக்கும்போது அந்த தெய்வத்தை நம்ம மனசார நேசிக்கணும், மனசார நம்பணும். அந்த தெய்வத்து மேலே பற்று வச்சு நம்ம அவங்கள சரணாகதி அடைஞ்சா அவங்க நம்மளுக்கு பலவிதத்தில் ரூபத்தில் நம்மளுக்கு காட்சி கொடுத்து பக்கம் பலம் இருந்து அனைத்துலேயும் நம்மளை வெற்றி அடைய வச்சு ஜெயிக்க வைப்பாங்க. அவங்களுக்கு அவங்க நம்ம கூடிய இருந்து கஷ்ட நஷ்டத்தில் பங்கெடுத்து நம்மளை இக்கட்டான சூழ்நிலையில காப்பாற்றி கொடுப்பாங்கன்றது எனக்கு ஒரு நம்பிக்கை மக்களே. எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு, எனக்கு ரொம்ப ரொம்ப ஆனந்தமாயிடுச்சு. அப்போது நான் வந்து அங்காளம்மா ஐயா, அங்காளம்மா ஐயா அப்படின்னு உருகி இருந்தேன். அப்போது ஒவ்வொரு தெய்வங்களும் அன்னைக்கு முருகர் காட்சி கொடுத்தாரு, ஐயப்பன் காட்சி கொடுக்குறாரு, எல்லைத்து பெருமாள் காட்சி கொடுக்குறாரு. ஒவ்வொரு தெய்வத்துக்கு நம்ம பூஜை செய்யும் போதும் அந்த அந்த தெய்வம் நம்மளுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் காட்சி கொடுக்குது. ஆனால் அதை நாம் தான் தெரிஞ்சுக்கிறது இல்லை, நாம் தான் கண்டுபிடிக்கிறது இல்லை, நாம் தான் உணர்றதில்லை. ஆனால் நம்ம அந்த தெய்வம் நம்மளுக்கு உணர்த்துற அந்த உணர்வுகளை நம்ம மனசுல இருந்து நம்ம கொஞ்சம் வச்சு உகந்து பார்த்தா நம்மளுக்கு கரெக்டாக வழி தெரியும். உன்னுடைய ஆழ் மனசுல வச்சு இறைவனை ஜபிச்சு மனசளவில் ந இறைவன் இங்கே இருக்கிறார் அப்படின்ற நம்பிக்கையில நீ அந்த எந்த இடத்துல இருக்கிறாருன்னு நினைச்சி உத்து நோக்கி பார்க்கறியோ கண்டிப்பா அந்த இடத்துல ஏதோ ஒரு ரூபத்துல உனக்கு காட்சி கொடுப்பார். இது சத்தியம், இது நம்பிக்கை. ஆனா நான் உங்களுக்கு போட்டு இருக்கிற அந்த தீபச்சுடர் ஒளி சத்தியமா உண்மை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் ஒன்னாம் தேதி வியாழக்கிழமை சாயந்தரம் நைட்டு ஒன்பது மணிக்கு எங்களுக்கு காட்சி கொடுத்தார். அந்த வீ அந்த ஃபோட்டோவை தான் ஜூம் பண்ணி பிடிச்சி உங்களுக்கு எடுத்து காட்டியிருக்கிற மக்களே, நான் என்ன சொல்ல வரேன்னா, மனசால நம்புங்க, மனசால துதிங்க, மனசால நேசிங்க. முதல்ல கடவுளை ரொம்ப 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 கடவுள் மேலே அளவுக்கு அதிகமான நம்பிக்கை வைங்க, அளவுக்கு அதிகமான பாசம் வைங்க, அளவுக்கு அதிகமான அவங்க மேலே ரொம்ப அன்பை வைங்க. நம்மளுடைய அன்பு என்னைக்கும் வீண் போகாது, நம்ம நம்பிக்கை என்னைக்கும் வீண் போகாது. அவங்க நம்மளோட இருந்து எந்த ரூபத்தில் வேணாலும் காட்சி கொடுப்பாங்க. அதை நாம் தான் உணரணும், நாம் தான் தெரிஞ்சுக்கணும். இங்கே இருக்கிறார், இங்கே இருக்கிறார், அங்கே இருக்கிறார், இங்கே இருக்கிறார் அப்படின்னு எங்கே நீ கண்ணை உத்து பார்த்து நினைக்கிறியோ அந்த இடத்துல தெய்வம் காட்சி கொடுக்கும். என் அன்பு சொந்தங்களே, நான் போட்டிருக்கிற வீடியோவை நிதானமாக பொறுமையாக பாருங்க. சத்தியமாக அவர் உங்களுக்கும் காட்சி கொடுப்பார். நீங்கள் எந்த ரூபத்தில் வச்சு அவரை பார்க்குறீங்களோ அந்த ரூபத்தில் அவர் காட்சி கொடுப்பார். நம்பிக்கையோடு இறைவனை பற்றி வாழுங்கள் மக்களே. சகலவிதமான ஐஸ்வர்யமும் சகலவிதமான கஷ்டத்திலிருந்து விடுபட்டு பதினாறு செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ்வோம் மக்களே. பதினாறு செல்வம்ன்றது என்னை பொறுத்தவரையிலையும் எல்லாரும் நம்ம முன்னோர்கள் அதுக்கு என்னென்ன அர்த்தம் வச்சிருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் இந்த பதினாறு செல்வம்ன்றது இந்த மனசு தான். இந்த மனசே பதினாறு செல்வமாக நம்ம பாவிச்சு நம்மளுக்கு இறைவன் கொடுத்த இந்த மனம் எவ்வளோ பெரிய மனம் தெரியுமா? நம்ம கடவுள் நம்ம ஆன்மாவில் குடியிருக்கிறார், நம்ம ஆத்மாவில் நிறைஞ்சிருக்கிறார், நம்ம உள்ளத்துல அமர்ந்திருக்கிறார். அவ்வளோ பெரிய மனசு நம்ம மனம், நம்ம நம்ம இதயம், நம்ம ஹார்ட்டு, நம்ம உயிர். இந்த உயிருக்குள்ள அவரு ஒளிஞ்சிருக்கிறார். அந்த உயிருக்குள்ள இருக்கிற ஒளிஞ்சிருக்கிற இறைவனை நாம தான் கண்டுபிடிக்கணும், மற்றவங்களால கண்டுபிடிக்க முடியாது. நம்ம ஆழ் மனசுல அமர்ந்திருக்கிற இறைவனை நாம தான் தட்டி எழுப்பி வெளியே கொண்டுன்னு வந்து அவருடைய அற்புதத்தை நம்ம கண்ணால பார்த்து மனசார நேசிச்சு உடம்பால மெய் சிலிர்த்து, அங்கம் சிலிர்த்து, உடல் சிலிர்த்து, நரம்பு சிலிர்த்து, நாடி நரம்பு நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு நரம்புகளும் சிலிர்த்து அந்த தெய்வத்தை பார்த்தா அப்ப தெரியும் பாரு அந்த ஒளியின் சொர்க்கம். அந்த ஒளியில் அவர் அமர்ந்திருக்கும் அந்த சொர்க்கத்தை நம்ம மனசால பார்க்கலாம், கண் குளிர பார்க்கலாம், சாட்சியா பார்க்கலாம், யாருக்கு வேணாலும் நிரூபிக்கலாம் நிரூபிக்கலாம் இறைவன் எங்க இருக்கிறார் அப்படி என்று யாராவது உங்களை கேட்டா, என் மக்களே, அன்பு சொந்தங்களே, இதுக்கு மேல நான் சொல்லுவேன், இறைவன் ஒளியில் இருக்கிறார், தீபச்சுடரில் இருக்கிறார், தீப சுடர் தான் சுவாமி, தீப சுடர் தான் இந்த உலகம், தீப சுடர் தான் அனைத்து கோடி சக்திகளும் அதுக்குள்ள அமர்ந்திருக்கு மக்களே. நீங்க உங்களுக்கு சந்தேகமா இருந்தா உங்க வீட்டு விளக்க ஒரு மணி நேரம் ஏத்தி வச்சு அமர்ந்து மனசால தியானிச்சு நீங்க எந்த மாதிரி பூஜை பண்ணி எப்படி கேட்குறீங்களோ அந்த ரூபத்தில் உங்களுக்கு காட்சி கொடுப்பார். உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்க, நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பாருங்க, உங்களுக்கே தெரியும். அப்போதான் இப்போதான் இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என் பகவான், என் சிவன், நம்ம உயிர் மூச்சு அவரு தான் எல்லாமேன்றத இந்த தீப சுடர் தான் இந்த உலகத்தினுடைய ஒளி. இந்த தீப சுடர் தான் ஆலயம், கோவில், பஞ்சபூதங்களும் அதுக்குள்ள அடங்கி இருக்குது அப்படின்றத எனக்கு நிரூபிச்சு காட்டினார் மக்களே. என் அன்பு சொந்தங்களே, நீங்களும் பாருங்க, நீங்களும் தெரிஞ்சுக்கங்க அந்த அற்புதத்தை, நீங்களும் உணருங்க. உங்களுக்கும் சக்தி கிடைக்கும், உங்களுக்கும் பலம் கிடைக்கும், உங்களுக்கும் நம்பிக்கை வரும். நீங்களும் நாலு பேருக்கு நீங்க ஒரு சாட்சியா இருந்து இறைவத்த இறைவனுடைய உணர்வை புரிஞ்சிக்க, இறைவனுடைய நாமத்தை சொல்லி பெருமைப்பட்டு புகழ்ந்து பாட நம்மளுக்கு அந்த பகவான் கொடுத்திருக்கிற அந்த மனசே ஒரு பெரிய கோவில். அந்த கோவிலுக்குள்ள இருக்கிற சிவன் தான் பதினாறு செல்வங்களுக்கும் அதிபதி. அந்த பதினாறு செல்வங்களுக்கும் அதிபதியா இருக்கிற அந்த சிவனே நம்ம ஆத்மாவில குடியிருக்கும் போது நம்மளுக்கு எதுக்கு மக்களே வெளி உலகத்துல இருக்கிற பதினாறு செல்வங்களும்? அவரே நம்ம இதயத்தில் ஆத்மாவில் கலந்து பதினாறு செல்வங்களா அமர்ந்திருக்கிறார். அத்தனையும் நம்மளுக்கு கொடுப்பார். கெட்டதெல்லாம் கொடுப்பான் சிவன். என் அண்ணாமலையாரு அப்பன் நாராயண கோவிந்த கேட்டதெல்லாம் கொடுப்பான். என் சாமிகளா, ஐயா உண்டு, ஐயா உண்டு, ஐயா உண்டு. கண்ணிலே இருப்பதெல்லாம் அங்காளம்மா தேவி, அங்காளம்மா தேவி, என் கருத்தினிலே தோன்றுவதும் அங்காளம்மா தேவி, அங்காளம்மா தேவி. என் சிந்தையிலே நிறைஞ்சவளும் அங்காளம்மா தேவி, அங்காளம்மா தேவி, என்ன சீர்படுத்த வேண்டுமடி அங்காளம்மா தேவி, அங்காளம்மா தேவி. கண்ணிலே இருப்பதெல்லாம் அங்காளம்மா தேவி, அங்காளம்மா தேவி, என் கருத்தினிலே தோன்றுவதும் அங்காளம்மா தேவி, அங்காளம்மா தேவி, என் அங்காளம்மா தேவி. ஓம் சக்தி சிவனே போற்றி, ஓம் சக்தி சிவனே போற்றி, ஓம் சக்தி சிவனே போற்றி.